இப்போ ஒரு கேள்வி கேட்கலாங்களா?
இப்போ கேள்.
இப்போ பாருங்க, முத்தமிழ் தமிழ் தந்தை, முத்தமிழ் தந்தை பெரியார்
முத்தமிழ் வித்தகர் அவர் தமிழ் தந்தை பெரியார். ஆமாம்மா,
பட்டம் கொடுத்துருப்பாங்கன்னு சொல்ல வரீங்க.
தமிழ் தந்தை பெரியார் தானே உங்களுக்கு?
மோடி
இல்லை இல்லை, மோடி இல்லை, தமிழ் தந்தை பெரியார். இருவருமே வெண்டாடி வேந்தர்கள்.
அல்ல, அதை தான் சொல்ல வரேன். மோடியை தான் சொல்றாரு தமிழ் தந்தை.
இல்லை, தமிழ் தந்தை பெரியார், அதே பெரியார் இவரும் ஒன்று தான்றார்.
ம் ம்
இவர் பெரியாரும் மோடியும் ஒன்று தானே.
அதான் இப்போ இவர் தான் மோடியை தான் பெரியாருன்றாரு.
ஒன்றும் இல்லைங்க, மோடி ஜெயிச்சிட்டாரு, நமக்கு 4 சீட்டு வேணும், அட்ஜஸ்ட்மெண்ட் வேணும், இதெல்லாம் பேசித்தானே ஆகணும், இப்படி தானே பேசணும்.
ம் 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 சரி, அவர் வந்து தமிழ்நாட்டின் நலன் கருதி கலைஞர் அவர்கள் கடிதம் எழுதுறாருங்க. நல்லா கவனிச்சுங்க, தமிழ்நாட்டின் நலன் கருதி, மற்ற நலன்லாம் இல்லை.
சரி.
இப்போ இவர் கவிஞர் ஏன் கூட வந்தார்?
இவர் எப்பவுமே இவர் வந்து அவர் என்ன பேசினாலும் அதை வந்து ஒட்டி பேசினாதான் பெட்டி இது எல்லாமே நல்லா வரும்.
ம் ம்
ஒட்டி பேசினாதான் வரும்.
சரி.
வாயில் பெட்டின்னு வந்துருச்சு, என்ன பண்ணுறது சொல்லுங்கள்.
ம்
வரும். அதனால் வந்து அதாவது அவருக்கு பெட்டி பெட்டியாக அவருக்கு வாய்ப்புகள் வரும்.
ம்
நம்ம அதை சொல்ல வந்தோம்.
ம் ம்
வாய்ப்புகள் ஏன்னா அவர் கவி பேரரசு இல்லையா, அவருக்கு திரைப்பட வாய்ப்புகள், மற்ற வாய்ப்புகள், அரசவை கவிஞர் பட்டம் வரலாம், அரசு கொடுக்கலாம்.
ம் எழுதுறதுக்கு பேப்பர் வரும்னு சொல்ல வரீங்க. ம்
அந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து பெட்டி பெட்டியாக வாய்ப்புகள் வரும்ன்றதை சொல்ல வந்தோம் நம்ம.
சரிங்க ஐயா. மலர்விழி மணிவண்ணன், திருச்சி. முதல்வர் Stalin மிரட்டியதால் தான் பாஜக கூட்டணிக்கு எடப்பாடியார் வர மறுத்தார் என்கிறார் bjp நிர்வாகி சக்கரவர்த்தி.
அதாவது யார் Stalin மிரட்டியதால் தான் எடப்பாடி வந்து
ம் முதல்வர் Stalin மிரட்டினாலதால் தான் பாஜக கூட்டணிக்கு எடப்பாடி போக மறுத்தார்.
இதெல்லாம் சக்கரவர்த்தி இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்காரு இந்த விஷயத்தை.
அப்படி
இந்த விஷயத்தை இப்போ தான் கண்டுபிடிச்சார். நம்ம
bjp நிர்வாகி சக்கரவர்த்தி.
தேர்தலுக்கு முன்னாலேயே நம்ம வந்து சொல்லியிருக்கோம், ஒரு மறைமுக கூட்டணி வந்து திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இருக்குன்னு நம்ம பேசினோமே, அது என்ன அர்த்தம்?
ஆமாம். ம்
அதை தான் அவர் நம்ம அப்படி கொஞ்சம் நம்மளுடைய பாணியில் சொன்னதை அவர் கொஞ்சம் சக்கரவர்த்தி கொஞ்சம் வெளிப்படையாக சொல்லியிருக்காரு.
ம் ம்
எதை வச்சு பயமுறுத்தியிருப்பார்?
ம்
மழை வந்தால் என்ன பண்ணுவீங்க? பயங்கர மழை வருது,
கொடை.
அதான் இந்த கொடையை வச்சு புரிஞ்சிருச்சா அவங்களுக்கு? இந்த கொடையை வச்சு,
கொடை கொடை. ம் சரி சரி.
அந்த கொடையை வச்சு ஒரு கால் பயமுறுத்தி இருக்கலாம்.
ம் சரிங்க சரிங்க.
இந்த கொடையினால் வர பிரச்சனையாக இருக்கலாம்.
ம் கொடை நாளவங்க கொடை நாடுங்களா? எனக்கு தெளிவாக காது கொஞ்சம் கேட்கல.
இல்லை, நீங்கள் அது எப்படி வேணாலும் இருக்கலாம்.
ம்
அது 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 விஷயமான வந்து நமக்கு வந்து இருக்குது, சிக்கல்கள் இருக்குது.
சரி சரி. கொடை நாள்.
அந்த கொடையினால் ஒரு கால் வேண்டாம்னு சொல்லி பயம், அந்த பயத்தில் தான் ஒரு கால் பாஜகவோட கூட்டணி.
ம்
அதைத்தான் வந்து அவர் பூடகமாக சொல்கிறாரு சக்கரவர்த்தின்னு நினைக்கிறேன். எனக்கு அவர் என்ன ஆமாம், அவர் என்ன நினைப்பார் நமக்கு தெரியல.
நினைக்கிறீங்க நீங்க?
உண்மையில் அப்படிதான் இருக்கும்னு நம்மளது ஒரு சந்தேகம்.
ம். சந்தேகம் தான் சொல்றீங்க, நிறைய நடந்துகிட்டு இருக்குது.
ஆமாம்.
ஒரு கேள்வி பேசுனதை வச்சு வீரராகவன் திருவள்ளூர்லேருந்து கேட்குறாரு. பேச்சிப்பாறை தண்ணீர் திறப்பு அப்பாவு கடிதம் பற்றி திரிசக்தியார் ராவணாவில் பேசிய சில நாட்களேயே தண்ணீர் திறந்து விடப்பட்டு விட்டதேன்னு ஒன்று. மெரினா கடற்கரையில் அதாவது கான்ட்ராக்ட் முடிந்த பிறகும் கார் வாகனங்களுக்கு, அதாவது இருசக்கர வாகனம் காருக்கு வந்து டோக்கன் போடுறதை பற்றி பேசியிருந்தீங்க, அதுவும் அடுத்த நாளே பேசுபொருளானதுன்னு கேட்டிருக்கிறார்
பேச்சுப்பாறையில் நம்ம சொன்னால் அவர் கடிதம் எழுதியிருக்கேன்னு சொல்லி சொல்கிறாரு. இங்கே இருக்கிற அந்த கடலில் கலக்க விடுறதுக்கு எதுக்கு கடிதம், அது பண்ணலாமேன்னு. அப்போ என்ன அது ஒன்று தெரியுது. மெரினாவை பற்றி பேசணும். உடனே பார்த்தீங்கன்னா அவர் வந்து கார்பரேஷன் வந்து இலவச கட்டணம் இனிமேல், இந்த கான்ட்ராக்ட் எல்லாம் கேன்சல், இதுக்கப்புறம் போடுற வாங்கலை, அதுக்கப்புறம் போட்டாலும் இனிமேல் வந்து இவங்க ex serviceman, Tamil Nadu ex serviceman board மூலமாக செய்ய போகிறோம்.
கார்பரேஷன் அதிகாரி ராதாகிருஷ்ணன். அடுத்த கான்ட்ராக்ட் போடுற வரைக்கும் கட்டணம் வாங்க யாரும் வசூலிக்க கூடாது. ம்
கார்பரேஷனே அதாவது ப்ரைவேட் கான்ட்ராக்டர் இல்லைன்னு முடிவு பண்ணிட்டார்.
ம்
இதுலேருந்து நமக்கு நல்லா தெரிஞ்சுக்கிற விஷயம், நம்ம வாழ்த்துவோம், இப்படி அதாவது பாராட்டுவோம்.
ம் பாராட்டணும் பாராட்டணும் பாராட்டணும்.
ஏதோ ஒரு நல்ல முடிவு வந்தது.
ம்
இதனால் நம்ம ஒரு கூடுதலான ஒரு ஆறுதலான ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னால், அப்போ ராவணா நிகழ்ச்சியை ராவணா திருசக்தியார் நிகழ்ச்சி
ம் கவனிக்கிறாங்க.
அது வந்து முதல்வர் காதுக்கு போகுது. ஏன்னா முதல்வருக்கு லெட்டர் எழுதி தான் பதில் போடல.
ம்
இப்போ அதே மாதிரி இப்போ மாநகராட்சி ஆணையர்னாலும் அது அந்த தமிழக அரசுக்கு போகுது.
ம்
அதை முதல்வர் அல்லது குறிப்பிட்ட தமிழக அரசு உயர் அதிகாரிகளுக்கு முறையாக எடுத்து சென்ற உளவுத்துறைக்கு நம்மளுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம் நல்லதுங்க ஐயா.
ஆமாம்,
அடுத்தது வந்து வைகை மைந்தன் மேலூர் திரிசக்தியார் சொன்னது போலவே வேலுமணி ரூபத்தில் அதிமுகவுக்கு தலைவலி தொடங்கிவிட்டது.
நம்ம சொன்னது எது நடக்கலை. இங்கே வந்து நம்ம இதை கிட்டத்தட்ட தேர்தலுக்கு கொஞ்சம் முன்னாலேயே சொல்லிட்டோம்.
முன்னாடி இருந்து சொல்லிட்டு இருக்கோம், ராவணாவிலேயே பேசியிருக்கீங்க.
ஆமாம், அதுக்கு டைட்டில் கூட கொடுத்துருந்தோம், செங்கோட்டையனை தலைவராக உட்கார வச்சுட்டு வேலுமணி கண்ட்ரோலில் கொண்டு வந்து வரப்போகுதுன்னு. இப்போ வேலுமணி என்ன பேசினார், பிஜேபியோட சேர்ந்துருந்தா 35-40 கூட்டணி வந்திருக்குன்னு.
ம் ம் ம்
உடனே வந்து ஜெயக்குமார்லாம் வந்து என்ன சொல்லிட்டாரு, அது வந்து வேலுமணியின் தனிப்பட்ட கருத்து அப்படின்னு.
தனிப்பட்ட கருத்து
உடனே எடப்பாடி உடனே என்ன பேசுகிறாருன்னா, எங்கள் அப்பா குதிரைக்குள்ள இல்லைங்கிறாரு.
ம் ம்
எனக்கும் வேலுமணிக்கும் சில பேர் இடைவெளி ஏற்படுத்த முயல்கிறார்கள்.
ம்
இப்படி சொல்லும்போதே எங்கள் அப்பா குதிரைக்குள்ள இல்லைன்னு தெரியுது.
ம் ம்
இதெல்லாம் வந்து என்னென்னா, இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த புகழேந்தி, கேசி பழனிசாமி, நம்ம ஜேசிடி பிரபாகரன், அந்த பக்கம் ops பக்கம் இருந்தவங்க வந்து அதிலிருந்து வெளியே வந்து இப்போ புதுசாக ஒரு ஒருங்கிணைப்பு கமிட்டின்னு ஒன்று போட்டிருக்கேன்னு சொல்லிட்டாங்க.
ம் எல்லாம் ஒன்றிணைக்கணும். ம் ம்
ஸோ இப்படி வரும்போது எடப்பாடி அவசர அவசரமாக என்ன சொல்கிறாரு, ஜெயக்குமாரும் சொல்கிறாரு, 2026 கூட்டணி இல்லை, கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம் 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 ஆமாங்க.
இப்போ நம்ம வந்து இதுதான் நம்ம சொல்ல வரோம்.
ம்
இவங்க ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்கட்டும், அங்கே என்ன நடக்க போகுது?
ம் ம்
வேலுமணி வந்து சும்மாவா பேசியிருப்பாரு?
ம்
35 40 வந்திருக்கும்னு சொல்லி பேசியிருப்பாருன்னா, எங்கிருந்தோ ஒரு குரல் வந்தது, அது எந்த தேவனின் குரலோ நமக்கு தெரியல.
ம் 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 ம்
ஏதோ ஒரு குரல் வந்துச்சு, அவர் வந்து கரெக்டாக பேசியிருக்காரு. இவங்க எல்லாம் வந்து இல்லை, வேலுமணி பேசியிருக்காரு.
யார் யார் பேசியிருக்கிறாருங்க? எங்கிருந்தவங்க குரலுங்க?
அப்படி அண்ணாந்து பாருங்க, அங்கிருந்து அப்படி அப்படி மேலே வடக்க பாருங்க, அப்படி மேலே பாருங்க, இந்தியாவுடைய உச்சியை நோக்கி பாருங்க, அங்கிருந்து குரல் வந்தது, அவர் பேசிட்டாரு.
அந்த பக்கம் மேற்கு அப்படியே தெரியுது, வடக்க தெரியுதுங்களா? ம் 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 ம்
இப்போ வந்து இவங்களுக்கெல்லாம் ஒரே ஆட்டம் கண்டு போச்சு, அய்யோ இது மாதிரி நடக்க போதே, அப்படி அது இல்லை அது இல்லை அது இல்லைன்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
சரி, இன்னும் அதிமுக இப்போ பாருங்க, நான் ரகுபதி, சட்ட அமைச்சர் ரகுபதி கூட சொல்லியிருக்காரு, எனக்கு அதிமுகவை பற்றி பேச எல்லா தகுதியும் இருக்குது.
ம்
அங்கேருந்து தானே வந்தார் இவர்.
ம்
அங்கேருந்து ஒரு குரூப்பாக புறப்பட்டு வந்தாங்கல்ல, சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போன்னு ஒரு பெரிய குரூப் வந்துச்சு திமுகவுக்கு.
ம் ம் ம்
அதில் இவரும் ஒருத்தர். அப்போ வந்து அதனால் வந்து அவர் வந்து அதிமுக பற்றி பேசுவதற்கு எனக்கு தகுதிகள் இருக்குது, நான் பேசுவேன், அதிமுகவில் இன்னும் நிறைய சுவாரஸ்யங்கள் நடக்க போகுது.
ம் ம் ம்
அப்போ உங்களுக்கு புரிஞ்சிருச்சுங்களா?
ம்
எல்லாம் வெட்ட வெளிச்சமாக போகுது, நடக்கட்டும், சுவாரஸ்யங்களை நம்மளும் பார்த்து ரசிப்போம்.
நடக்கட்டும்.